Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் உருளைக்கிழங்கு வச்சு குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோங்க. அதாவது potato balls. இதை வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் பார்த்துடலாங்க. அதாவது நம்ம உளுந்து வடை செய்யும் போது மாவு வந்து கொஞ்சம் கொல கொலன்னு ஆகிடும். அந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் அவல் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாவு வந்து நல்லா திக்காயிடுங்க. அடுத்து நம்ம மாவு புளிச்சிருச்சு அப்படின்னா தோசை மாவில் வந்து நம்ம கோதுமை மாவு சேர்த்துவோம், அரிசி மாவு சேர்த்துவோம். அதுக்கு பதிலாக நம்ம கொஞ்சம் அவல் சேர்த்து செஞ்சோன்னா டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லா கொஞ்சம் கூடுதலாக நல்லா இருக்குங்க. அதே மாதிரி நம்ம பருப்பு வடைகளுக்கெல்லாம் அரைக்கும் போது கொஞ்சம் மாவு கொலகொலன்னு போயிடுச்சுனாலும் இந்த அவல் சேர்த்து செய்யலாங்க. டேஸ்ட் வந்து வேற லெவலாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம உருளைக்கிழங்கு வச்சு குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்துட்டு நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து இப்போ தோல் சீவிக்கலாம். 2 உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்துட்டு நம்ம இந்த பீட்ரூட்டெல்லாம் திருவோம் இல்லைங்களா, இதில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாமே துருவி எடுத்துட்டேங்க. இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம தண்ணி விட்டு ஒரு 2 டைம் நல்லா அலசி எடுத்துட்டோங்க. அலசி எடுத்துகிட்டு சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துகிட்டு வந்துருக்குறோங்க. திருப்பி வந்து நம்ம மிக்சிங் பவுலில் சேர்த்தும் போதும் நல்லா தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு சேர்த்திக்கலாங்க. உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதுக்கு வந்து இப்போ ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். மிளகுத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் துருவன இஞ்சி சேர்த்திக்கலாங்க. இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க.
நம்ம 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துனாங்க. இந்த மாதிரி உருட்டுறதுக்கு வந்து நம்மளுக்கு வரல. இப்போ திருப்பி ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஏன்னா இது நல்லா பைண்டிங் ஆச்சுன்னா தான் நம்ம எடுத்து போட முடியும். இப்போ கலந்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு எடுத்து உருட்டி போடுறதுக்கு கரெக்டான அளவாக இருக்குங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி உருட்டி நம்ம ஆயிலில் சேர்த்திக்கலாம். எண்ணெய் வந்து சூடாயிட்ருக்குங்க. சூடான உடனே சேர்த்திக்கலாம். நமக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சுங்க. இப்போ அப்படியே நம்ம உருட்டி உருட்டி சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி உருட்டி சேர்த்திக்கலாம். ஒரு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. நீங்கள் இந்த உருண்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்குல போட்டு மாவெல்லாம் கலக்கும் போதே எண்ணெய் வந்து நம்ம சூடாக வச்சுக்கணுங்க. சூடாக வச்சுட்டு அப்படியே எடுத்து எடுத்து போட்டுறணும். இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு வந்துருங்க. இப்போ நம்மளுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் லேட்டானதுக்கே லைட்டாக தண்ணி விட்டு வந்திருக்கு. அதனால் நீங்கள் வந்து டக்குன்னு எடுத்து அப்படியே போட்டுக்கணுங்க. இப்போ அப்படியே இந்த ஸ்டிக்கு வச்சு அப்படியே எடுத்து விடலாங்க. தானே எல்லாமே அப்படியே மேலே வர ஆரம்பிச்சிருக்கும். இது வந்து அந்த மிளகு டேஸ்ட்டோட சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கு. குழந்தைகளுக்கு வந்து ஈவினிங் டைமில் நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா டக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சு கொடுத்துர்லாங்க. 2 உருளைக்கிழங்கு இருந்ததுனாலே 2 குழந்தைகளுக்கான ஸ்நாக்ஸ் வந்து டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. இப்போ நல்லாவே வெந்துடுச்சுங்க. அந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் குறைஞ்சிட்டு நல்லா வெந்துடுச்சு பார்த்தீங்களா? நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குங்க. அடுத்து இனி ஒரு பேட்சும் சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு சப்போஸ் உருளைக்கிழங்கு வந்து அதிகமாக தண்ணி விட்டு வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் அவல் வந்து கூட சேர்த்திட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. அந்த தண்ணி வந்து அது வந்து உறிஞ்சி எடுத்துரும். அப்போ வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் போடுறதுக்கு. வேகட்டுங்க. அப்படியே கலந்து விட்டு திருப்பி விட்டுறலாங்க.
இந்த potato balls பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மிளகு வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மிளகு வாசத்தோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதில் அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி பச்சை மிளகாய் வேறு எந்த ஒரு இதுவுமே சேர்த்தாமல் நம்ம செஞ்சுருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்தா நல்லா கருக்கு முறுக்குன்னு ஒரு சாஸ் வச்சு அழகாக சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா வெந்துடுச்சுங்க, எடுத்துக்கலாம். நமக்கு potato balls வந்து சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. மேலே எல்லாம் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்மூத்தாக சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. சரிங்களா? இதை அப்படியே சாஸில் லைட்டாக டிப் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வா, சூப்பருங்க. இந்த மாதிரி ஈவினிங் டைமில் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்லா பிரமாதமாக இருக்குங்க.
சரிங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.